ராம்ஜிசா அப்படின்னு ஒருத்தவர் பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வேலைக்காக கிளம்புறாரு. ராஜகிரி தான் அவரோட சொந்த ஊர். ராஜகிரில இருந்து பாட்னாக்கு பஸ்ல தான் போகணும். ஸோ இவன் குடும்பத்தோட ராஜகிரி பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அந்த நேரத்துல மால் மாஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கண்காட்சி நடந்தனால அந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாமே சம கூட்டமா இருந்துச்சு. அந்த கூட்டத்துல தன்னோட ஒரு வயசு குழந்தை ரொம்ப பசியால வீறு வீறு வீறுன்னு அழுக ஆரம்பிச்சிருச்சு. இது பக்கத்துல இருக்க எல்லாரையுமே முகம் சுளிக்க வச்சிருச்சு. அந்த பகுதியில ஒரு டீ கடை ஒன்று இருந்துச்சு. அந்த டீ கடைக்காரரு இந்த குழந்தை அழுகிறத ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. மனசு கேட்கல. வேகமா அவங்ககிட்ட போய் குழந்தை ஏன் அழுகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ராம்ஜி சார் என்ன சொல்றாருன்னா, குழந்தைக்காக வச்சிருந்த பால் டப்பால பால் தீர்ந்து போச்சு, போயிட்டு வரதுக்கு மட்டும் தான் கரெக்டாக நான் காசு எடுத்துட்டு வந்தோம், வேற காசு என்கிட்ட இல்லை, இப்போ என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு டீ கடைக்காரர்கிட்ட சொல்றாரு. இதை கேட்ட டீ கடைக்காரர் மனசு கேட்காம உடனே டீ கடைக்கு போய் டீ போடுறதுக்காக வச்சிருந்த பாலை எடுத்து சூடு பண்ணி உடனே அந்த குழந்தை கொடுக்குறாரு. அந்த குழந்தைய அதை குடிச்சிட்டு அழுகி நிப்பாட்டிடுது. அந்த ஒரு வயசு குழந்தை பால் கொடுத்தோன்னே அமைதியாயிருச்சு. அந்த குடும்பமும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அந்த டீ கடைக்காரருக்கு நடந்த சம்பவம் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. அவளோட எண்ணம் ஃபுல்லாமே அந்த குழந்தை பசியால துடிச்சதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. கடைசியில அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு.